அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு, அதாவது புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் பலன்கள் எப்படி அமைய போகுது, அதாவது சாதகமாக என்ன விஷயம் நடக்கும், பாதகமாக என்ன விஷயம் நடக்கணும், நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தை தவிர்க்கணும், இந்த கஷ்டமான சூழ்நிலைகளில் நீங்கள் என்ன செஞ்சால் நீங்கள் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட முடியும், அதற்கு பரிகாரமாக என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனம் ராசி அப்படின்னு சொன்னாலே புதன் பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியை சேர்ந்த புனர்பூசம், மிருகசிரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரக்காரருமே உங்களோட வாழ்க்கையில இன்னல்கள் வரும் பொழுதும் கஷ்டங்கள் வரும் பொழுதும் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களை தொடராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில வரும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி, தடைகள் அனைத்தும் நீங்கி நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் எல்லோரும் செஞ்சுக்கலாம். மிதுனம் ராசி பெரும்பாலும் இவங்க புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டதுக்கிறதுனால இவங்க தங்களை அழகா வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுல கவனமா இருப்பாங்க. இந்த ராசிங்கிறது வாயு ராசியை சேர்ந்தது. புதனுக்கு சொந்த வீடாகவும் இந்த ராசி இருக்கு. இந்த மிருக சிரிஷம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்துல 3, 4ஆம் பாதம் இந்த ராசியில் அடங்கும். திருவாதிரையில 4 பாதங்களுமே இருக்கு. புனர்பூசத்துல 1, 2, 3ஆம் பாதங்கள் இந்த ராசியை சேர்ந்திருக்கு. இந்த ராசியில பிறந்தவங்க சிந்தனை பிரியர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எளிதில் ஒரு தீர்மானத்திற்கு வந்துடுவாங்க. இவங்க கிட்ட எப்பொழுதுமே 2 பணிகளை கவனிக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப உங்களை சுலபமாக மாற்றிக்குவீங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் அதிகமாக இருக்கும். அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கங்களையுமே நீங்கள் விரும்பினாலுமே ரொம்பவுமே நம்பிக்கைக்கு உகுந்த விஷயம் எதுவோ அதில் மட்டும்தான் நீங்கள் இருப்பீங்க. எடுத்த வேலையை அரைக்குறையாக விட்டு செல்றது உங்களுக்கு பிடிக்காது. ஒரு வேலையை தொடங்கி செஞ்சால் அதை சிறப்பாக முடிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுல குறியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மற்றவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச விஷயமா இருக்கும். மற்றவங்க கிட்ட சேர்ந்து நீங்கள் பணியாற்றுறீங்கன்னா அவங்களோட அறிவாற்றல் என்ன அப்படிங்கிறத முழுமையாக கவனித்து செயலாற்றுவீங்க. நீங்கள் சொல்கிறத சரின்னு சாதிக்கும் மனப்பான்மை உங்ககிட்ட நிறைய இருக்கும் இல்லையா? ஓரளவுக்கு நீங்கள் தாராள குணமுமே இருக்கும். முற்போக்கு சிந்தனை இருந்தாலுமே பழமையை விட்டு கொடுக்காம வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு? இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் எப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள்: ராசியில செவ்வாயும், சுகஸ்தானத்துல கேதுவும், அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரனும் ராகுவும், அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவானும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் எப்படி நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தா 5/2 அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அன்னைக்கே அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். 12ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 21ஆம் தேதி ராசியில செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். 26ஆம் தேதி கலஸ்டஸ்தானத்தில இருந்து புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. மிதுன ராசிக்காரங்கன்னா நீங்க விடாமுயற்சி கொண்டவங்களா இருப்பீங்க. இந்த மாதம் ராசிநாதன் புதன் பாக்கிய ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார். இதன் மூலம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லதா இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் பேச்சில இனிமையும் சாதுரியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். எடுத்த காரியங்களை சாதகமா முடிப்பதற்கு உதவியா அமையும். சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்கள்ல உங்களுக்கு அவ்வப்போது தாமதம் உண்டாகலாம். அதனால கவனமா செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்குமே இந்த மாதத்துல நீங்க அடுத்தவங்களோட பிரச்சனைகள்ல தலையிடாமல் தவிர்ப்பது ரொம்பவும் நல்ல பலனை கொடுக்கும். தொழில் வியாபாரம் மந்த நிலை காணப்பட்டாலுமே வருமானம் அப்படிங்கிறது வழக்கம் போல சீரா இருக்கும். இந்த உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த வேலையிலுமே முழு கவனத்தோடு ஈடுபடுறது நல்லதா அமையும். எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. திடீர்னு பணி நிமித்தமா நீங்க வெளியூருக்கு பிரயாணம் செல்லுவதற்கான வாய்ப்பு அமையும். அதனால முன்கூட்டியே நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். குடும்பத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் வலையில ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. பண வரத்து கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாக தான் வரும்.
கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க கொஞ்சம் சிரமங்கள் பட மாதிரி இருக்கும். சிரமப்படாம உங்களோட முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை பளு கொஞ்சம் குறைஞ்சி காணப்படும். உழைப்பு வீணாகுங்கிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே இப்போ புதிய ஒப்பந்தம் போட்டுட்டோம், அந்த டைம் இதெல்லாம் குறிச்சு வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம செயலாற்றுறோமோ, அவங்க சொன்ன நேரத்துக்கு எல்லாம் சரியாக நடக்குதா அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட உழைப்பு வீணாகக்கூடாது இல்லையா, அதனால தான். நீங்கள் இந்த மாதத்தில் வேலை விஷயமா வீட்டை விட்டு வெளியே தங்குற மாதிரி இருக்கும். திடீர் செலவு உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் சந்தோஷமாக வெளியில் சென்று மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது சுற்றுலா இந்த மாதிரி செல்லும் வாய்ப்புமே கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட நீங்கள் குலதெய்வ கோவில் சென்று வழிபட்டுட்டு வாங்க. குலதெய்வ கோவில் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்கும். எல்லா காரியங்களுமே குலதெய்வ வழிபாட்டால் அனுகூலமான பலனை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகவும் பொருள் வரத்து அதிகரிச்சும் காணப்படும். வாகனம், பூமி மூலம் உங்களுக்கு லாபம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில இறுக்கமான சூழ்நிலை நீங்கி ஒரு மகிழ்ச்சி தரமான மாதமா இந்த மாதம் அமைய போகுது. எல்லா காரியத்திலையுமே நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அதற்கேற்ற பலனை பெற முடியும். கவனத்தோட நீங்க படிக்கிறது நல்லது. எந்த வேலையா இருந்தாலும் முழுமையா கவனமா படிங்க. மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க நீங்க முழு முயற்சியை மேற்கொள்வது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் நன்மை உண்டாகும். பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய அனுகூலத்தையும் நீங்க அடைய முடியும். கவனமாகவும் சிந்திச்சு செயலாற்றுவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துடன் சேர்ந்து விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி அல்லது கோவில் இந்த மாதிரியான ஒன்றா சேர்ந்து நீங்க போயிட்டு வர மாதிரியான வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எச்சரிக்கையாகவும் கொஞ்சம் கவனமாகவும் நீங்க செயல்படணும். நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சியின் மூலமும் உங்களோட தொழில் வியாபாரம் சிறப்பான பலனை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் நீங்க உற்சாகமா செயலாற்ற போறீங்க. நிறைய வாய்ப்புகள் வரும். இதனால மனம் மகிழும்படியான சூழ்நிலை உண்டாகும். இது வரைக்கும் பாக்கிகள் எதுவும் வசூலாகலை, எவ்வளவோ சிரமப்பட்டாச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்குமே இந்த மாதத்துல நீங்க முயற்சி செய்யும் பொழுது பழைய பாக்கிகள்ல வசூல் செய்யறதுல வேகம் அதிகரிக்கும். அந்த பாக்கிகளும் உங்களோட கை வந்து சேரும்.
புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட உத்தியோகத்தில் நீங்கள் திறமையாக செயல்பட்டு உங்களோட பணிகளை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சு மேலதிகாரிகளோட நன்மதிப்பை பெற போறீங்க. உங்களோட பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உங்களோட செயல்களை கண்டு அனைவரும் பாராட்டுவாங்க. கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களோட உறுதுணையுமே உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தக்க சமயத்தில் அவங்களுமே உதவியாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன்கள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் நன்மை உண்டாகும் வாய்ப்பை நீங்கள் இந்த மாதம் பெற போறீங்க. உங்களுக்கு பரிகாரமாக இந்த மாதம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ராமரை வணங்கி வர குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஒரு சிறப்பான பலனையுமே நீங்கள் பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. இது போல அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க.